செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் எனக்கும் இந்த ரிப்போர்ட்டெல்லாம் போட்டு காண்பிச்சாங்க, ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் என்ன தான் ரிப்போர்ட்டு இருந்தாலும் கிரவுண்டில் ஃபீல்டு ஒர்க் ரொம்ப முக்கியங்க. மக்கள்கிட்ட போய் நம்ம பேசணும், மக்களை சந்திக்கிற போது பாயிண்ட்டுகளை எடுத்து சரியாக பேசணும். ஈரோட்டில் விஜய் வருகையை மக்கள் ரொம்பவே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால ஈரோடு கூட்டத்தை ரொம்ப பிரம்மாண்டமாக செஞ்சு காட்டணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம தவெக இன்னொரு அதிமுக மாதிரி ஒரு பெரிய கட்சியாகவே மாறப்போகுது. அதிமுகவில் இருந்து அடுத்த மாசத்துல ஏகப்பட்ட தலைவர்கள் இங்க வரப்போறாங்க. இதை பத்தி நிறைய பேர் என்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்காங்க என்றும் தளபதியை கொஞ்சம் குஷிப்படுத்தினார் என்று கூறுகிறார் அந்த நிர்வாகி. ஆனா அதே நேரத்துல நம்ம பேசின மாநில நிர்வாகிகள்ல ஒருத்தர் மட்டும் ரொம்பவே இறுக்கமா இருந்தாரு. அதை பற்றி நம்ம விசாரித்தோம். அவர் சொன்ன தகவல் ரொம்பவே ஷாக்காக இருந்தது. அதாவது உண்மையை சொல்லணும்னா இந்த டேட்டா, சர்வே, ரிப்போர்ட் எல்லாமே தளபதியை ஏமாத்துறதுக்கு சார். கிரவுண்டில் நிலவரமே வேற மாதிரி இருக்குது. இவங்க சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லைங்கிறது தான் உண்மையும் கூட. நாங்கள் மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம், அவங்க சொல்கிறதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த ரிப்போர்ட்டெல்லாம் பார்த்துட்டு இப்போவே சிஎம் ஆன மாதிரி தளபதி நினைக்கிறாரு. நிஜமாவே அவர் ஏமாந்துட்டாரு. இது எப்போதான் தளபதிக்கு புரியுமோ, உண்மையான சூழ்நிலையை தளபதி எப்போ புரிஞ்சுக்குவாருன்னு தெரியலங்க என்று குண்டை வீசினார்.